சமூக வலைதளங்களில் தொடர்ந்து தலைவர் புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியாரை பற்றி அவதூறாகவும் அவர் வந்து ரவுடியாகவும் ஒரு நிழல் உலக தாதா போல செயல்பட்டு வராரு அப்படின்றது தொடர்ந்து பல்வேறு ஊடகவியலாளர்ன்ற போர்வையில் ஒரு அயோக்கியர்களும் அற்பர்களும் அவர் மீது திட்டமிட்டே ஒரு வன்மத்தை வந்து அவதூறு பரப்பின்னு வராங்க. அவங்களுக்கு வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு திட்டம் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம். இந்த திட்டத்தை சட்டமன்றத்தில் ஆளும் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இன்னைக்கு 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஏராளமான இளைஞர்கள் வந்து தொழில் ரீதியாக முன்னேறத்துக்கான ஒரு வழியை வந்து தலைவர் ஜெகன்மூர்த்தியார் வச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளாக அங்கே இருக்கிற அந்த கேவி குப்பம் தொகுதியை பார்த்தீங்கன்னா மலை சார்ந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகமாக பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து அங்கே அதிகமாக படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு ரவுடின்றவன் யாருன்னா ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா, அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, மக்களுக்காக என்ன பணி செஞ்சிருக்கிறாரு, இப்படி எதையுமே பார்க்காத அவரை அழிக்கிறவன் தான் ரவுடி. ஆனால் போராளின்றவன் யாருன்னா சமூகத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒருவர் தான் போராளி. அப்படி யாருடைய யாருடைய இதுவும் அழிக்காம விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை வாழ்வாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மேம்பட செய்கின்ற ஒரு போராளி தான் தலைவர் ஜெகன்மூர்த்தியார். இன்னைக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியில் ஆண்கள் பெண்கள் இருபாலினரும் இணைந்து படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி தான் அங்கே இருக்குது. அதனால் நிறைய பெண்கள் வந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. நிறைய பேருந்து வசதி இல்லாத ஒரு சூழலும் இருக்குது அந்த தொகுதியில். அப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது அங்கே பெண்கள் அதிகமாக படிக்கணுன்றதுக்காக அந்த தொகுதியில் 4 ஆண்டுகளாக தொடர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து இன்னைக்கு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அந்த தொகுதியில் கொண்டு வந்து பெண்களுக்கான உரிமைகளை, பெண்கள் கல்வியில் மேலே வரணுன்ற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு அந்த கல்லூரி அங்கே கொண்டு வந்து இன்னைக்கு திறப்பு விழா பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண் உரிமை போராளியை எப்படி நீங்கள் ரவுடினும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனும் நிழல் உலக தாதான்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
தலைவர் மீது இவ்வளவு வன்மத்தையும் இவ்வளவு அராஜக போக்கை கட்டவிழ்த்து விட்ட போது கூட தலைவர் இதுக்காகெல்லாம் அடங்கிடாமல் முடங்கிடாமல் வீட்டிலே இல்லாமல் அவர் இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து அன்னைக்கு மறுநாளே கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மக்கள் பணிக்காக நேரடியாக போகிறாரு. அங்கே எத்தனையோ ரேஷன் கடைகளை தருகிறாரு. கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திறப்பு விழாவில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. நீங்கள் என்னதான் அடக்கணும்னு நினச்சாலும் ஒடுக்கணும்னு நினச்சாலும் போராளிகள் வந்து எப்போதும் முடங்கி விட மாட்டாங்க. அவங்க மக்களுக்கான போராட்டங்களும் மக்களினுடைய நலன் சார்ந்த போராட்டங்களும் தொடர்ந்து முன்னெடுப்பாங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து போராடி கொண்டே தான் இருப்பாங்க. அவங்கள அடக்கணும்னு ஒடுக்கணும்னு ஒருபோதும் அரசும் அதிகாரமும் என்றைக்குமே நினச்சி கூட பார்க்கக்கூடாது.